ஏற்காடு மலை ஏற ஆரம்பித்து விட்டோம். மலையில் இது
அம்மா, உங்களுக்கு குரங்கு தொல்லையா இருக்கும். ஸோ பேக்கெல்லாம் உள்ளார வச்சிருங்க.
ஈரோடு, சேலம் ஈரோடு வழியாக ஏற்காடு.
அப்படியா? குரங்கெல்லாம் உட்காந்துருக்கு.
இதுதான் மலை ஸ்டார்டிங். ஏறுறது.
இருந்து வந்த பஸ்ஸு சூப்பர்.
மலையில் ஏறும்போது ஐம்பது ரூபா டிக்கெட் வாங்கிக்கிறாங்க.
பஸ்ஸுக்கு மேலே ஃபுல்லாக வண்டிகள் வாட்டர்
ஒரு பேக் ஒன்று கொடுக்குறாங்க.
எங்க
அது பிளாஸ்டிக் எது இருந்துச்சுன்னா அது உள்ள
இது எது பிளாஸ்டிக் பேப்பர் இதில் போடணும். எதுவும் வெளியில் த்ரோ பண்ணால் ஐம்பது ரூபா, ஐயாயிரரூவாலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் ஃபைன் போடுவாங்க.
நல்லா இருக்கிறது கிரீன்.
இது மலையில ஏறதுக்கு எவ்வளோ நேரம்?
Forty minutes.
மலையில் ஏறுறதுக்கு வந்து நாற்பது நிமிஷம் தேவைப்படுது.
இங்க பாருங்க, மேலே பாருங்கம்மா.
பார்க்க பாருங்கள் எவ்வளோ கண்கொள்ளா காட்சியாக இருக்குது.
ரோஸ், உனக்கு என்ன வேணும்?
இயற்கையின் அழகு.
எது வேணும்?
மலையை சுற்றி மரங்கள் வளர்ந்து மகை மலையினுடைய குகை போல் போயிட்டுருக்கு.
ப்ளீஸ் குப்பையெல்லாம் கீழே போட்டுறாதீங்க. இங்கே பாருங்கம்மா, மலையை இங்கே பாருங்க, தெரியுதா?
வெளியில் வந்து எந்த பிளாஸ்டிக் போடக்கூடாது.
Super super.
மேலே அப்படியே கிளவுட்ஸ் இருக்கு பாருங்க. இங்கே அங்கே ட்ரெக்கிங் மேலே போகும் அங்கே வழி இருக்கு.
ம் ஓக் ட்ரெயில்ஸ் ஒரு
மலை ஏற்காடு மலை பிரதேசம்
ஆனால் ரோடு நல்லா பெருசாக ஊட்டி கம்பேர் பண்ணும்போது
இந்த இது கிடைக்காது. ரெண்டு
ஓ,
செமையாக இருக்கும்.
எங்கடா உங்க கேமரா?
நீ ஏற்காடு வரல.
இல்லை இல்லை,
இல்லை,
மலை
கீழே வந்து ஃபுல்லாக
பாருங்கள்.
போனை வெளியே நீட்டாதீங்க.
ஃபோனை நீட்டாதீங்க.
ஏ ஆமாம் ஆமாம் ஆமாம், இதெல்லாம் குரங்கு, குட்டி குரங்கு.
தூக்க சொ தூக்கத்தை
ஒன்றும் கொடுக்கக்கூடாது, கொடுத்துடாது.
ஏய், ஒரே ஒரு ஒரே ஒரு மரம் இது மட்டும்
இது கொடுங்க. அதெல்லாம் என்ன
வாழைப்பழம்.
பாரு. இல்லை இல்லை, வாழை
வாழைப்பழம் ஒன்று இருக்குது இருக்குமா?
ஓப்பன் பண்ணிக்கோ.
இல்லை, அது ஓப்பன் பண்ணும் பாரு. ரொம்ப அழகா ஓப்பன் பண்ணும்.
ஆ,
இது கூட
கையிலே வாங்கிக்கோ. கை இல்லை இல்லை கையில் வாங்கும்.
கீழே கையில் வாங்கிக்கோமா.
ஏ வேணாம் தம்பி,
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கையில் கொடுங்க.
குடு குடு குடு. ஒன்றும் இல்லை பெரியத்தா.
சும்மா அப்படியே நின்று தம்பி பிரித்து
ஏய் இல்லை இல்லை மச்சான், கையிலலாம் கொடுக்காது. தூக்கி போடு தூக்கி போடு தூக்கி போடு.
அது புள்ளைய பாருங்க.
ஏற்று ஏற்று ஏற்று. மற்றதெல்லாம் தேடு. அது திறக்கும் பாரு. எப்படி திறக்குது பத்தியா? பார்த்தீங்களா?
இந்த சைடு வச்சிருக்கா.
ம்
ம்.
என்ன கூப்பிடுதா?
சாப்பிட்டுருச்சு.
கடலை கொடுத்துட்டு சொட்டு சொட்டு இருக்கு.
இந்த மூணு குரங்க பார்த்தா இந்த பண்ணும்ல, இப்படி இப்படி ஒன்று பண்ணும்ல.
இது வந்து ஸ்பாட், இந்த மெயின் லுக் பார்க்குற இடம் ஏற்காடுலேருந்து. இன்னும் மலை ஏற பதினேழு கிலோமீட்டர் இருக்குது. இதில் பிளாஸ்டிக் போடக்கூடாதுன்னு தான் சொல்கிறாங்க. இருந்தாலும் மக்களும் தெரியும், நம்ம இந்தியன் மக்களும் மென்டாலிட்டி, அது செய்யாதுன்னு சொன்னால் செய்கிறது. போட்டு தான் குப்பையாக்கி தான் வச்சுருக்கு. இருந்தாலும் நண்பர் முபா முபாரக் அவர்களுக்காக நான் ஏற்காடிலிருந்து
थैला खोले नहीं पहले देख लियो इधर उधर।
யூடியூப்புக்காக வீடியோ எடுத்துக்கொண்டு இருக்கிறேன். இயற்கை நாளையை பாருங்கள், இறைவனுடைய அருள் கொடை. இது ஒரு மலைத்தொடர் வந்து அனிமா அந்த ஊட்டி கொடைக்கானல் அதோட தொடர் தான் இந்த மலைத்தொடர் எல்லாம். இது இது வந்து எத்தனோ அது தெரியல சரியாக. அது பாம்பேயிலேருந்து ஆமாம் அந்த ஒரு பேர் சொல்லுவாங்க, எனக்கு இங்கே இப்போ ஞாபகம் இல்லை. அது அது மலை தொடர்ச்சி தான் ஃபுல்லாக மேகமூட்டங்கள்.
ஹலோ.
இங்கேருந்து சேலம் பதினஞ்சு கிலோமீட்டர். பாருங்கள், மின் மீண்டும் தொடரும்.